ஓம் மகாகணபதி நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்கான வீடியோ. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு, சுக்கிரன் 4 கிரகத்தோட சம்பந்தப்பட்டு உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற விதிங்க. அப்போ உங்களோட ராசிநாதன் 8ஆம் இடத்துல மறைந்திருக்காரு. இந்த மாத காலகட்டங்கள் யோகமான பலன்கள் தருமா அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்ற கிரகங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் இல்லை அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க. அதனால் இந்த மாத காலகட்டங்கள் எதுவும் குறைகள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான கிரகங்கள் எல்லாமே ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்குங்க. லக்னாதிபதி ஆட்சி, தனாதிபதி ஆட்சி, 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி. அப்போ 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தருன்றீங்க. உண்மையாலுமே சொல்லப்போனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு முன்பாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருந்தார். ஓரளவுக்கு வளர்ச்சிகள் கிடைச்சிருக்குன்ற விதிங்க. ஆனால் மே மாத காலகட்டத்திலேருந்து 8ஆம் இடத்துக்கு என்னைக்கு குரு பகவான் வந்தாரோ அந்த நேர காலகட்டத்திலேருந்தே ஒரு சில தொழில் தடைகள், வருமான குறைவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்தா நட்டம், அவமானம், விரயத்தை சந்திக்கணுன்ற விதிங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3, 6 குறியும் தனக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் இந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அதே வேளையில் பார்த்தீங்கன்னா எங்கே சுற்றினாலும் எல்லாமே சுப விரயங்களாக ஆகுன்றதான் உங்கள் ஜாதகம் சொல்லுதுங்க. காரணம் என்னன்னா 5ஆம் அதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று 7ஆம் அதிபதியை பார்க்கப்படுறதுனால 5, 7 தொடர்பு பெறது பண்களோட பார்க்க முடியுது. அப்போ திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலங்களில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். வெகு நாட்களாக ஒரு பையனும் ஒரு பொண்ணும் மனதார நினைச்சிட்டு இருக்கீங்க, இரு குடும்பத்தார்கள் சொன்னால் பிரச்சனை ஆகிடும், சேர்த்து வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த நேர காலங்களில் உங்கள் குடும்பத்தில் சொல்லி வச்சிங்கனாக்கா உங்கள் இருவரின் சம்மதத்தோட, இருவீட்டான் குடும்பத்தின் சம்மதத்தோட உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் வந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கள்னு கொடுக்கப்பட்டாலும் கூட 3, 6, 8க்குரியவர்கள் 8ஆம் இடத்தில் இருக்கிறது விசேஷமான ஒன்று. 3ஆம் அதிபதி குரு பகவான், 6ஆம் அதிபதி குரு பகவான், 8ஆம் அதிபதி சுக்கிர பகவான். அப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த ஜூன் மாத கிரகநிலை சொல்லுதுங்க. உண்மையாலுமே சொல்ல வரேங்க, எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மாத காலகட்டத்தில் ஒரு வருடத்தில் சம்பாதிக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு தொழில் மூலியமா வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. சொந்த தொழில் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா சொந்த தொழிலில் ஒரு வருடத்துக்கான பலன்கள் எல்லாமே இந்த மாதத்திலேயே அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தனியார் துறையில் வேலை செய்துட்டு இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு பதவி ப்ரொமோஷன் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை பாராட்டி உங்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அந்த நாட்டில் அங்கேயே வசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த நாட்டு குடியுரிமை பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் கிரேடுலேருந்து இன்னொரு கிரேடுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள், எதிர்பார்த்த விஷயங்களை வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, 3 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் இன்னைக்கு 8ல மறைஞ்சு போயிட்டாரு. 8ஆம் இடத்துல குரு இருந்தால் நட்டம், அவமான, விரயம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு விரயங்களாக இருந்தாலும் கூட இது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளாக மாறி கொடுக்குன்றதுங்க. காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின் அடிப்படையில் கெட்ட கிரகமானது உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைய இருக்கக்கூடிய காலகட்டத்தை திடீர்னு அதிகப்படியாக அள்ளி கொடுத்துட்டு போகுன்ற விதிங்க. அதனால இந்த வருட காலகட்டத்தில் இந்த மே மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் வரலும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துல தான் மறைந்திருக்க போறார். இது எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு யோகமான பலன்கள் தான் சொல்லணும். இதே 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தை காட்டிலும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி, தொழில் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெகு நாட்களாக தொழிலில் தடை ஏற்பட்ட நபர்கள் தொழில் வளர்ச்சிகளும், வெகு நாட்களாக திருமணமே ஆகலை. ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் இருக்கும்போது திருமண வாய்ப்புகள் கூடி வந்திருக்கணும். ஆனால் 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் நடக்காத நபர்களுக்கு கண்டிப்பாக 8ஆம் இடத்துல குரு மறைந்திருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லை, குழந்தை பேர் இல்லை சார், திருமணம் ஆச்சு சார், 2-3 வருடம் ஆச்சு சார், ஆனால் குழந்தை இல்லை, என்ன காரணம்னு தெரியல, எனக்கு குழந்தை பேர் கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எப்பொழுதுமே ஆத்மகாரகன் சூரியனும் குருவும் என்னைக்கு சேர்ந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்களோ அந்த நேரத்தில் தான் குழந்தை பேர் தறிக்கொண்டு விதிங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனும் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறாருங்க. அப்போ லாபாதிபதியும் உட்காந்துருக்கிறாருங்க. அதனால இந்த மாத காலங்களில் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்றீங்க. 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு 8 மாத காலகட்டத்துக்கு கேது பகவான் 12 தான் விட்டுருக்கிறார். 12ஆம் இடமானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடம். ஒருவேளை ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக முயற்சி எடுத்து பாருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி அன்பர்கள்லாம் தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வாங்க. அல்லது திருச்செந்தூர் முருகபெருமான் கோயில், ராமேஸ்வரம், இந்த மாதிரி கடல்களில் குளிச்சுட்டு அங்கே உள்ள தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் வரும், முன்ஜென்ம கருமாக்கள் நீங்கி புத்துணர்வு பெறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட உடல் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். படிப்பில் மந்தங்கிய குழந்தை, மந்தமாக இருந்த குழந்தைகள் கூட படிப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகளை கட்டுறதுக்கான யோக காலகட்டம் உருவாகும். வீடு மனை வாசல் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடு தங்கு தடையின்றி இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு நேர காலகட்டமும் இந்த நேரத்தை தொடங்குறத கண்குளிர பார்க்க முடியுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்ச அளவு துலாம் ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சியும் இருக்குது, அதுக்கு தகுந்த செலவும் இருக்கிறது பார்க்க முடியுது. தகுதி அறிந்து உங்களோட வருமானத்தை அறிந்து நீங்கள் செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. ஆனால் எங்கே சுற்றி வந்தாலும் ஒரு நிகழ்வு நடக்குதுனாவே அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுது. அதனால் வாய்ப்பு கிடைச்சதுனாக்கா இந்த வருடத்தில் வேற 8ஆம் இடத்துல குரு வந்திருக்காரு இல்லையா, உடல் ரீதியாக ஏதாவது இருக்கா, ஏதாவது தொழில் தடைகள் இருக்கான்றது உங்களோட சுய ஜாதகத்தையும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நல்ல நேரத்தில் ஒரு ஜாதகத்தை பார்க்குறமோ கிடையாது. இது மாதிரி 8ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டங்களானது எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. அதனால் இந்த துலாம் ராசி என்பவர்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்து பாருங்கள். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் வருன்றீங்க. மற்ற விதத்தில் இந்த எத்தனை தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.